Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாலாடையை வச்சு எப்படி நெய் உருக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். வாங்க, நான் ஒரு மாதம் வந்து பால் ஆடையை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறணும். ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம ஆடை செய்ய இந்த நெய் உருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சிடணும். இது தேவை. இது நம்ம நெய் உருக்கிறதுக்கு என்ன தேவைன்னா ஐஸ் கட்டி. ஐஸ் கட்டி தாங்க ரொம்பவுமே இம்பார்ட்டண்டானது. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி எடுத்துக்கிட்டு மிக்சியில் வந்து நம்ம அந்த ஆடையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் அடிக்கணும். கொஞ்சம் அளவுக்கு வந்து ஆடையை மிக்சியில் போட்டுக்கிறலாம். அதுக்கப்புறம் வந்து ஐஸ் க்யூப், இந்த ஐஸ் கட்டியை எடுத்து அதில் நம்ம வந்து போட்டு இதை போட்டு அடித்தா மட்டும்தான் தண்ணி தனியாகவும் வெண்ணெய் தனியாகவும் பிரிஞ்சு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிச்சுக்கோங்க. இது வந்து இப்போ நம்ம நல்லா மிக்சியில் வந்து அடித்து எடுத்துக்கிறலாம். உங்களுக்கு வந்து இடையில இடையில வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஐஸ் தண்ணியை வந்து ஊற்றி ஊற்றி அடிச்சுக்கோங்க. ஐஸ் தண்ணி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா மிக்சியில் அடித்து எடுத்தாச்சு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா என்னடா அடித்த உடனே வரலன்னு வந்து நினைக்க வேணாம். கண்டிப்பாக ஒரு 5 மினிட்ஸாவது வந்து இது தொடர்ந்து நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் இடையில வந்து நம்ம ஐஸ் தண்ணி சேர்த்து அடைக்கணும். இங்கே பாருங்கள், வெண்ணெய் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். இப்படி வரணும். இப்படி வந்தால் மட்டும்தான் கரெக்டு நீங்கள் அடிச்சிருக்கிறது. பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பால் ஷேப்பில் வந்து நீங்கள் மெதுவாக தட்டி எடுத்து ஐஸ் தண்ணியில் தான் போடணும். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் எடுத்து கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். ஐஸ் தண்ணியில் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து நீங்கள் ஐஸ் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஐஸ் தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுக்கணும். அரைக்கிறதுல தான் இருக்குது. அப்போ தான் வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஐஸ் தண்ணியில் வச்சுருக்கிறோம். நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு மறுபடியும் சொல்கிறேன், ஆடையை வந்து மிக்சியில் போட்டு ஐஸ் கட்டி போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிறணும். நீங்கள் நல்லா அடித்தா தான் இது வரும். இப்போ நம்ம இந்த ஐஸ் தண்ணியில் தான் போட்டிருக்கோம். இந்த உருண்டையை வந்து நம்ம 2 டைம் வந்து ஐஸ் தண்ணியிலேயே நல்லா லைட்டாக இந்த ஒரு மாதிரி அலசி அலசி நம்ம 2 டைம் அலசணும். இது ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் போட்டோம். இப்போ இதை எடுத்து அலசி நம்ம இந்த தண்ணியில் போட போகிறோம். இதுவும் ஐஸ் வாட்டர் தான். நீங்கள் 2 டைம் அலசுறது ஐஸ் வாட்டரில் தான் அலசணும். இதுவும் ஐஸ் வாட்டர் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
எதுக்கு நம்ம இப்படி ரெண்டு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணுறோன்னா, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் டைம் போடும்போது அந்த தண்ணி பாருங்கள், இந்த பாலோட ஸ்மெல்லும் ஒயிட் கலரில் இப்படி இருக்கும். நீங்கள் செகண்ட் டைம் போட்டிங்கன்னா இந்த கலரில் இருக்கும் தண்ணி. இன்னொரு டைம் போடும்போது நல்லா அந்த பாலோட ஸ்மெல்லு இல்லாமல் ரொம்ப நல்லா க்ளீனாக நம்ம நெய் உருக்கிறதுக்கு ரொம்பவுமே நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணாவது தண்ணிக்கு இப்போ மாற்றியாச்சு. இப்போ வந்து அடுப்பில் நம்ம ஒரு கடாய் வச்சுக்கிட்டு இந்த வெண்ணெயை எடுத்து நம்ம அதில் போட்டோம்னா நமக்கு ரொம்பவுமே ஹெல்த்தியான நெய் ரெடி ஆகிடும். வாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இந்த வெண்ணெயில் வந்து விட்டமின் வந்து ஏ, டி, இ எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் வந்து நமக்கு குழந்தைங்களுக்கு வந்து அம்மை அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை என்ன செய்யலாம்னா, வாயில் வயிற்றில் இந்த மாதிரி புண்ணு இருந்துச்சுன்னா இதுதாங்க ஒரிஜினல் வெண்ணெய். இதை நம்ம வந்து ஒரு பாக்ஸில் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை எடுத்து அந்த புண்ணு இருக்கிற இடத்துல கொஞ்சம் வச்சு விட்டா ரொம்பவுமே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சருமத்துக்கு, கண்ணுக்கு, எலும்புகளுக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒன்று. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடாய் சூடானோடனே சிம்மில் வச்சு நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கிறலாம். அதில் இப்படி போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு தான் நம்ம உருக்கணும். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. அது நல்லா உருகி வரட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நெய் ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து சிம்மிலேயே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நமக்கு நெய் ரெடியாகி வந்துடும். ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் நம்ம டெய்லி வாங்குகிற பாலை வச்சு அதோட ஆடை எடுத்து வச்சோம்னா ரொம்பவுமே ஹெல்த்தியான நெய் வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், கல் உப்பு, கொஞ்சம் சீரகம், வெந்தயம், கல் உப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், முருங்கை இலை சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி வெடிக்கிற சத்த சவுண்ட் வரணும். இதெல்லாம் எதுக்கு நம்ம ஆட் பண்ணுறோன்னா, இது ரொம்ப நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், அதனால தான் நம்ம ஆட் பண்ணுறோம். இதோட வந்து இங்கே பாருங்கள், இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறின பிறகு ஒரு க்ளீன் பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, நம்ம வந்து ஒரு காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே மணல் மணலாக நெய் வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.